சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. இன்று ஸ்ரீ வைஷ்ணவ பாஞ்சராத்ர ஆகமத்தின்படி ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி. நேற்றைய நாள் கிருஷ்ண ஜெயந்தி என்று கிருஷ்ணரின் பூஜையோ விரதமோ அல்லது மந்திரங்களோ சொல்லத் தவறியவர்களுக்கு கூட இன்று அதற்கான முழுமையான பலன் கிடைக்க நாம் ஒருமுறை காதால் கேட்க வேண்டிய ஸ்ரீகிருஷ்ண மகா மந்திரத்தை தான் இன்றைய பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. ஓம் வசுதேவ சுதம் தேவம் கம்சசானூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். அதசி புஷ்பசங்காசம் ஹாரநூபுரசோபிதம் ரத்னகங்கணகேயூரம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். குட்டிலாலகசம்யுக்தம் பூர்ணச்சந்திரநிபானனம் விலசத்குண்டலதரம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். மந்தாரகந்தசம்யுக்தம் சாருஹாசம் சதுர்புஜம் பர்ஹிபிஞ்சாவச்சூடாங்கம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். உத்புல்லபத்மபத்ராக்ஷம் நீலஜீமூதசந்நிபம் யாதவானாம் சிரோரத்னம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். ருக்மிணீகேலி சம்யுக்தம் பீதாம்பரசுசோபிதம் அவாப்ததுலசீகந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். கோபிகானாம் குச்சத்வந்த்வ குங்குமாங்கிதவக்ஷசம் ஸ்ரீநிகேதம் மகேஷ்வாசம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். கிருஷ்ணாஷ்டகமிதம் புண்ணியம் பிராதருத்தாய யః படேத் கோட்டிஜன்ம கிருதம் பாபம் ஸ்மரணேன வினஷ்யதி. நேற்றைய நாள் கிருஷ்ண ஜெயந்தி. இன்றும் பல நாழிகைகள் தொடர்ந்து இருப்பதால் பாஞ்சராத்ர ஆகமத்தின்படி இன்று ஸ்ரீகிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடப்படுகிறது. நேற்றைய நாள் கிருஷ்ணரின் பூஜையோ விரதமோ மந்திரங்களோ சொல்லத் தவறினாலோ கூட இன்றைய நாள் நாம் சொல்கிற அல்லது காதால் கேட்கிற இந்த ஸ்ரீகிருஷ்ண மகாமந்திரம் அந்த கிருஷ்ணருக்காக நாம் செய்ய வேண்டிய பூஜை, விரதம், ஹோமங்களுக்கான முழுமையான பலனை ஒரே நாளில் உங்களுக்கு கொடுத்துவிடும். அனைவருமே இன்று கட்டாயம் ஒரு முறை காதால் கேட்க வேண்டிய இந்த ஸ்ரீகிருஷ்ண மகாமந்திரத்தை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரிஹி ஓம். மகா பெரியவா போற்றி.